மற்றவர்களிடம் களவாடி கொடுக்கும் நத்தார் பாப்பாவாக மாறியுள்ள ஜனாதிபதி சாணக்கியன் எம்பி சீற்றம். இந்திய கடற்றொழிலாளர்களை தாக்கிய இலங்கையின் கடற்கொள்ளையர்கள். பணி நிறுத்தத்தில் ஈடுபடும் ஸ்ரீலங்கன் ஏர்லைன்ஸ் பணியாளர்கள். உயிர்த்த ஞாயிறு தாக்குதல்களில் கொல்லப்பட்டவர்கள் நம்பிக்கையின் நாயகர்கள் என்று அறிவிக்கப்பட உள்ளனர். பிள்ளையான் உதய கம்மன்பில சந்திப்பு பெரிய சதித்திட்டத்தின் ஆரம்ப புள்ளி, அனுர தரப்பு எச்சரிக்கை. மக்களுக்காக ரவுடித்தனம் செய்யவும் தயங்க மாட்டேன், அமைச்சர் சந்திரசேகர் பகிரங்கம். 15 நாட்களில் 90,000 வெளிநாட்டவர்களை வரவேற்ற இலங்கை. யாழில் திடீரென மாயமான சோதனை சாவடிகள். பிள்ளையானை தொடர்ந்து சரணடைய உள்ள நபர், பாதுகாப்பு அமைச்சர் பரபரப்பு தகவல். தலதா வழிபாடு இன்று ஆரம்பம். புலம்பெயர் தமிழர்கள் தாயகம் திரும்ப வேண்டும், ஜனாதிபதி அனுர அழைப்பு. நத்தார் பாப்பா என்றால் தங்களிடமுள்ள பரிசையை வழங்க வேண்டும். மற்றவர்களிடம் களவாடி கொடுக்கும் நத்தார் பாப்பாவாக அனுரகுமார திசாநாயக்க மாறியுள்ளதாகவும் இதுதான் இன்றைய நாட்டின் நிலைமை என மட்டக்களப்பு மாவட்ட தமிழரசு கட்சியின் பாராளுமன்ற உறுப்பினர் ரா சாணக்கியன் தெரிவித்தார். உள்ளூராட்சி சபை தேர்தலில் இலங்கை தமிழரசு கட்சியின் மட்டக்களப்பு மண்முனை மேற்கு பிரதேச சபைக்கான வேட்பாளர் அறிமுகமும் தேர்தல் பிரச்சார கூட்டமும் நேற்றைய தினம் விளாவட்டுவான் ராஜா விளையாட்டுக் கழக மைதானத்தில் நடைபெற்றது. இந்த நிகழ்வில் பாராளுமன்ற உறுப்பினர்களான ரா சாணக்கியன், ஞா ஸ்ரீநேசன் மற்றும் ஸ்ரீநாத் ஆகியோர் கலந்து கொண்டதுடன் இலங்கை தமிழரசு கட்சியின் முன்னாள் பொதுச் செயலாளர் துரைராஜசிங்கம், பட்டிப்பளை கிளையின் தலைவர் மற்றும் நிர்வாக உறுப்பினர்கள், வேட்பாளர்கள் மற்றும் பொதுமக்கள் என பலரும் கலந்து கொண்டனர். இதன்போது இலங்கை தமிழரசு கட்சி சார்பில் மண்முனை மேற்கு வவுணதீவு பிரதேச சபைக்காக போட்டியிடும் வட்டார வேட்பாளர்கள் 10 நபர்களும் பட்டியல் வேட்பாளர்கள் 8 நபர்களும் அறிமுகம் செய்து வைக்கப்பட்டமை குறிப்பிடத்தக்கது. இதன்போது கருத்து தெரிவித்த பாராளுமன்ற உறுப்பினர் சாணக்கியன்,
5ஆம் ஆண்டு உள்ளூராட்சி மன்ற தேர்தல் எனக்கு முன்பாக பேசிய அனைவரும் சொன்னது போல இது வெறுமனே ஒரு உள்ளூராட்சி மன்ற தேர்தலை இல்லாட்டி இந்த வட்டாரத்தை வெல்வது இல்லை என்று சொன்னால் வவுணதீவு பிரதேச சபையை நாங்கள் தமிழரசு கட்சியினுடைய கைவசப்படுத்துவது என்றதையும் தாண்டி இம்முறை இந்த உள்ளூராட்சி மன்ற தேர்தலானது இந்த அரசாங்கத்துக்கு ஒரு செய்தியை சொல்லும் ஒரு தேர்தலாகவே தான் நாங்கள் கருத வேண்டும். என்றால் இந்த 2025ஆம் ஆண்டு தேர்தலிலே நாங்கள் பாராளுமன்றத்துக்கு செல்லும் பொழுது பாராளுமன்றத்திலே நாங்கள் அரசாங்கத்தை பார்த்து எங்களுடைய மக்களுடைய நியாயமான கேள்விகளை, எங்களுடைய மக்களுடைய சார்பில் எங்களுடைய மக்களுடைய நியாயமான பிரச்சனைகளை அரசாங்கத்திடம் நாங்கள் கேட்கும் பொழுது, இல்லாவிட்டால் அரசாங்கத்திடம் நாங்கள் தீர்வுகளை கேட்கும் பொழுது, அந்த கேள்விகள் இல்லையென்றால் இந்த பிரச்சனைகள் இது எங்களுடைய மக்களுடைய கேள்வி, இது மக்களுடைய பிரச்சனை என்றதை அரசாங்கத்துக்கு சொல்லக்கூடிய வகையாக ஒரு சந்தர்ப்பத்தை ஏற்படுத்துவதற்கான ஒரு தேர்தலாகவே இந்த தேர்தல் அமைந்திருக்கின்றது. குறிப்பாக எனக்கு முன்பு பேசிய அனைவரும் சொன்னார்கள், மட்டக்களப்பு மாவட்டத்திலே கடந்த 2 தேர்தலிலுமே எங்களுக்கு இந்த பிரச்சனை இருக்கவில்லை. இந்த தேர்தலையும் எங்களுக்கு எந்த பிரச்சனையும் இருக்க போவதில்லை. இலங்கை தமிழரசு கட்சி நாங்கள் போட்டி போடும் 9 பிரதானமாக இருக்கும் 9 பிரதேச சபைகளிலே நாங்கள் ஆட்சி அமைப்போம். எங்களுடைய வேட்பாளர்கள், எங்களுடைய உறுப்பினர்கள் ஆதரவு அளிக்கிற கட்சி தான் ஏறாவூர் மற்றும் ஓட்டமாவடி பிரதேச சபைகளிலே ஆட்சி அமைக்கும். அதில் எந்த மாற்றமும் இல்லை. ஆனால் இந்த செய்தியை நாங்கள் மிக முக்கியமாக இந்த தொடர்ச்சியாக நாங்கள் நடாத்தி கொண்டு வரக்கும் இந்த கூட்டங்களில் நாங்கள் இந்த சொல்ற செய்தி ஊடகம் ஊடாக மிக முக்கியமாக வடக்கு கிழக்கு பூராவும் சென்றடையும், வடக்கு கிழக்கு பூராவும் இந்த சென்றடையும் செய்தியை பார்த்து தென்னிலங்கையில் இருக்கும் மக்கள் இந்த செய்தியை பார்த்து இலங்கை தமிழரசு கட்சி தமிழ் மக்களுடைய சார்பிலே தொடர்ந்தும் பேசுவதற்கு ஒரு பலமான ஒரு அணியாக இருக்கின்றது என்ற செய்தியை நாங்கள் சொல்லக்கூடிய வகையாக எங்களுடைய மக்கள் இந்த தேர்தலினூடாக எங்களை மாற்ற வேண்டும் என்றதுதான் எங்களுடைய நோக்கம். மிக முக்கியமாக இன்று பார்த்தீங்கள் என்று சொன்னால் நாட்டிலே ஒரு ஜனாதிபதி அவர்களுக்கு தேர்தல் ஆணைக்குழு ஒரு கடிதம் எழுதி நாட்டிலே ஜனாதிபதி தேர்தல் சட்டங்களை மீறுகிறார் என்று சொல்லி எழுதிய முதலாவது ஒரு சந்தர்ப்பம் நான் நினைக்கிறேன் இந்த முறை தேர்தலிலே தான் நடந்திருக்கும். சாதாரண வேட்பாளர்கள் தேர்தல் சட்டங்களை மீறுறார் என்றது ஒரு எல்லா பிரதேச சபைகளிலும் ஒரு சில வேட்பாளர்கள் சில நேரம் விஷயம் தெரியாமல் சில தேர்தல் சட்டங்களை மீறியிருக்கிறார். ஆனால் நாட்டினுடைய ஒரு பாராளுமன்ற ஜனாதிபதி, ஒரு நாட்டுடைய ஒரு ஜனாதிபதி தேர்தல் சட்டங்களை மீறுறார், தேர்தல் சட்டங்களை மீறும் வகையாக உங்களுடைய செயல்பாடுகளை நிறுத்துங்கள் என்று தேர்தல் ஆணைக்குழு ஜனாதிபதிக்கு எழுதிய முதலாவது சந்தர்ப்பம் இந்த 2025ஆம் ஆண்டு உள்ளூராட்சி மன்ற தேர்தலிலே தான் இருக்கும். ஏனென்றால் நாட்டிலே ஜனாதிபதி அவர்கள் இது உள்ளூராட்சி மன்ற தேர்தல் நடக்கிற காலப்பகுதியிலே உங்களுக்கு தெரியும், அடுத்த ஞாயிற்றுக்கிழமை வந்தால் ஈஸ்டர் பண்டிகை வருகின்றது. கிறிஸ்தவ சகோதரர்கள் ஈஸ்டர் பண்டிகையை கொண்டு வார்கள். நான் நினைக்கின்றேன் ஜனாதிபதி அவர்கள் சில நேரம் அதை தவறாக புரிந்து கொண்டு இந்த ஈஸ்டர் சண்டேக்கு பதிலாக நத்தால் பண்டிகை எதுவும் வருது என்று சொல்லி நினைத்துக் கொண்டிருக்கிறாரோ தெரியாது. நான் அதை ஏன் சொல்றேன் என்று சொல்லி சொன்னால், ஜனாதிபதி இந்த நத்தால் பண்டிகை கொண்டாடும் காலப்பகுதியிலே இந்த நத்தால் பாப்பா ஒருவர் வருவார். நத்தால் பாப்பா சில பரிசுகளை கொண்டு குழந்தைகளுக்கு கொடுப்பார். பார்த்திருக்கீங்க? நத்தால் பாப்பா தெரியும் தானே? அரே நத்தால் பாப்பா தெரியாத இருக்கிறீங்களா? இந்த நத்தால் பாப்பா தெரிகிறது போலதான் இந்த நாட்டிலே ஜனாதிபதி வடக்கு கிழக்கு பூராவும் தெரிகின்றார். இன்று காலையிலே ஒரு செய்தியை பார்த்தேன். அனுரகுமார் நத்தால் பாப்பாவாக மாறிவிட்டு அனுரகுமார திசாநாயக்க சொல்கிறார், மன்னாரையும் புத்தளத்தையும் இணைக்கும் வகையாக 90 கிலோமீட்டர் வீதியை தான் உடனடியாக செய்ய போகிறேன் என்று. கௌரவ ஜனாதிபதி அவர்களே, கடந்த ஒரு மாதத்துக்கு முன்பாக வரவு செலவு திட்டத்தின் ஊடாக, மன்னிக்கோணும் பாராளுமன்றத்தின் ஊடாக வரவு செலவு திட்டத்துக்கான வாக்கெடுப்பை நடத்திய பொழுது, இந்த வரவு செலவு திட்டத்தை தயார்படுத்திய பொழுது உங்களுக்கு தெரியாதா மன்னார்ல இருந்து புத்தளத்துக்கு வீதி புதுசாக போட வேண்டும் என்று? இன்றைக்கு உள்ளூராட்சி மன்ற தேர்தல் வந்தா பிறகு நீங்கள் நத்தல் பாப்பாவாக பிழையான காலத்திலே மாறினா பிறகுதானா உங்களுக்கு கண்ணுக்கு தெரிய வந்தது? சிலர் சொல்லலாம், சரி அவர் அந்த வரவு செலவு திட்டத்திலே செய்யவில்லை, எதிர்காலத்தை செய்வார். ஆனால் ஜனாதிபதியுடைய சொந்த ஊரான தம்புத்தேகம என்ற பிரதேசத்திலே புகையிரத நிலையம் ஒன்றை அமைக்கிறதுக்கு ஆய்வு செய்வதற்கு 100 மில்லியன் ரூபாய் ஒதுக்கப்பட்டிருக்கின்றது. இந்த நத்தல் பாப்பா ஜனாதிபதி மன்னாரிலே இருந்து புத்தளம் வரைக்கும் பாதைக்கு ஆய்வு செய்வதற்கு ஒரு 10 மில்லியன் ரூபாய் நிதியை ஒதுக்கியிருந்தால் நாங்கள் ஏற்றுக்கொள்ளலாம். ஜனாதிபதிக்கு உண்மையிலே சரியான எண்ணங்கள் இருக்கின்றது. அவர் இந்த பிரதேசத்திலே இந்த வீதியை புனரமைக்கிறதுக்கான அவருக்கு விருப்பம் உண்டு. ஆனா இது அனைத்தும் தேர்தலுக்கான வழங்கப்படும் போலியான வாக்குறுதிகள் எங்களுடைய மக்களுக்கு. அதிலேயும் எங்களுடைய துரைராசசிங்கம் ஐயா சொன்னது போல ஜனாதிபதியும் பிரதமர் மாத்திரமல்ல, இந்த நத்தால் பாப்பா இந்த நத்தால் பண்டிகை காலத்திலே வரும் பொழுது ஒரு வாகனத்திலே தான் வருவார். அதை இழுத்துட்டு வர அந்த முன்னுக்கு இழுத்துட்டு வர அந்த மிருகங்களுக்கு ரெயின்டியர் என்று சொல்லுவார்கள். எனக்கு தமிழ்ல ரெயின்டியருக்கு என்ன சொல்றேன்னு தெரியாது, எங்கட ஊர் பாச எரும மாடு என்று சொல்லுவோம். அந்த எரும மாடுகளை போலதான் சில அமைச்சர்கள் இன்று ஜனாதிபதியை முன்னுக்கு பின்னுக்கு வைத்து நத்தால் பாப்பா போல இழுத்துட்டு போறார்கள். ஏனென்றால் இன்று இன்னொரு செய்தியை பார்த்தேன். ஜனாதிபதி சொல்லியிருக்கிறார், தான் சனத் ஜெயசூரிய கிரிக்கெட் பிளேயர் சனத் ஜெயசூரியயிடம் சொன்னாராம், நீங்கள் எப்படியாவது இந்த நாட்டுக்கு செய்ய வேண்டிய விடயம் யாழ்ப்பாணத்துக்கு ஒரு சர்வதேச மைதானத்தை உருவாக்குறது என்று. அப்ப சனத் ஜெயசூரிய நாட்டிலே ஜனாதிபதியா இல்லாட்டி அனுரகுமார திசாநாயக்க நாட்டிலே ஜனாதிபதியா? இது என்னதுக்காக மக்கள் இது நடக்குது என்று சொல்லி சொன்னால், அண்மையிலே பார்த்து நான் பாரத பிரதமர் இலங்கைக்கு வந்த பொழுது இலங்கையிலே 96ஆம் ஆண்டு அந்த வேர்ல்ட் கப்பை வென்ற கிரிக்கெட் வீரர்களை சந்தித்திருந்தார்கள். அதிலே சனத் ஜெயசூரிய அவர்கள் வேண்டுகோளை முன்வைக்கிறார் பாரத பிரதமரிடம், நீங்கள் எப்படியாவது யாழ்ப்பாணத்திலே ஒரு சர்வதேச மைதானம் ஒன்றை உருவாக்க வேண்டும் என்று. இதை பார்த்து அனுரகுமார திசாநாயக்க இன்றைக்கு நத்தால் பாப்பா என்று சொன்னா தங்கட பரிசில தான் கொடுக்க வேணும், வேறாக்கட பரிசுகளை களவெடுத்து கொடுக்கிற நத்தால் பாப்பாவாக அனுரகுமார திசாநாயக்க மாறிவிட்டிருக்கிறார்.
அப்ப இதுதான் இன்று நாட்டுடைய நிலைமை. மட்டக்களப்பு மாவட்டத்துக்கு வந்த பொழுதும் மேடையில் ஏறி இருந்து மட்டக்களப்பிலே தான் இந்த தேர்தல் ஆணையாளர் சொன்ன தேர்தல் சட்டங்களை மீறும் செயல்பாடை மிக சிறப்பாக அவர் செய்துவிட்டு சென்றார். எங்களுடைய மட்டக்களப்பு மாநகர சபையை குறிவைத்து சொன்னார், மத்தியிலே நாங்கள் பாதுகாக்கிற காசை மாநகர சபையிலே கொள்ளையடிக்க விட மாட்டோம், அதுக்கு தான் நாங்கள் பதிலடி கொடுத்த நாங்களும் கடிதம் அனுப்புறோம் நாங்கள் தேர்தல் ஆணைக்குழுக்கு. தேர்தல் ஆணையாளர் கேட்டிருக்கிறார், நீங்கள் தயவு செய்து நாட்டிலே ஜனாதிபதியாக தேர்தல் சட்டங்களை மீறும் வகையாக செயல்படக்கூடாது. தேர்தல் காலத்திலே நீங்கள் இவ்வாறான வாக்குறுதிகள் நீங்கள் வழங்குவது சட்டவிரோதமானது. தேர்தல் காலத்திலே நீங்கள் அரசாங்கத்திலே இருக்கும் உங்களுடைய பதவியை எங்களுடைய கோபால பிள்ளை சார் அவர்கள் தன்னுடைய உரையிலே சொன்னார், நாட்டிலே ஜனாதிபதி என்றதை மறந்து NPP ஜனாதிபதி என்றதை போலதான் அவருடைய செயல்பாடு இருக்கணும். மிக சரியான கருத்து. அவருடைய வாக்குறுதிகள் அனைத்தும் அவர் வழங்கி கொண்டு வருவது இந்த தேர்தலை இலக்காக வைத்துதான். மெட்ட மெட்ட மாவட்டங்களுக்கு சென்று என்னென்ன பொய்யெல்லாம் சொல்றாங்களோ தெரியாது. உண்மையிலேயே ஒரு பிரதேச சபை தேர்தல் நடக்கும் பொழுது நான் இலங்கை தமிழரசு கட்சியினுடைய மட்டக்களப்பு மாவட்ட கிளை தலைவர் என்ற வகையிலே மாவட்டத்தில் நடக்கும் அனைத்து பிரதேச சபைகள் இருக்கும் அந்த எல்லைக்குள்ளே ஒரு கூட்டத்தை நடத்தி வருகிறோம். ஆனா நாட்டிலே ஜனாதிபதி அவர்கள் வடக்கு கிழக்கிலே இருக்கும் அனைத்து மட்டக்களப்பை தவிர்த்து ஏனைய பிரதேசங்களுக்கு சென்று தேர்தல் பரப்புற கூட்டங்களில் இறங்கும் அளவுக்கு அவங்களுடைய நிலைமை ஒரு 6 மாத காலத்துக்குள்ளே அவங்களுடைய செல்வாக்கு மிகவும் குறைந்திருக்கின்றது. அதை உணர்ந்திருக்கிறார்கள். கடந்த பாராளுமன்ற தேர்தலிலே வடமாகாணத்திலே ஒரு சில தமிழ் மக்கள் அவர்களுக்கு போட்ட வாக்கினூடாக இந்த நாட்டிலே தமிழ் மக்களுக்கு அரசியல் ரீதியான எந்த பிரச்சனையும் இல்லை என்று சர்வதேசத்துக்கு சொல்றதுக்கு பயன்படுத்தினார்கள். அதை மீண்டும் பயப்படுறார்கள். தமிழ் மக்கள் இம்முறை சரியான பதிலடியை வழங்கி அந்த தாங்கள் சர்வதேச சமூகத்துக்கு சொல்லும் பொய்யை இதுக்கு மேல சொல்ல முடியாமல் போய்விடும் என்று பயப்பட்டுக் கொண்டிருக்கிறார். அதுக்காகத்தான் நாட்டிலே ஜனாதிபதி அவர்கள் இன்று வடக்கு கிழக்கு பூராவும் இப்படி சுத்தி திரிகிறார். அதிலே சில அமைச்சர்மாரை பார்க்க வேண்டும். இன்று ஒரு அமைச்சருடைய ஒரு பேட்டி ஒன்றை, பேட்டியில் அவருடைய ஒரு செய்தி ஒன்று வந்திருந்தது, பார்த்திருந்தேன். அந்த செய்தியிலே இருக்கின்றது, இதா இருக்கு, நாங்கள் ரவுடியாம் பரவாயில்லை, ரவுடி தான் என்று காட்ட நாங்களும் ரெடி. இது வடமாகாணத்தை சேர்ந்த தேசிய பட்டியலே பிச்சை கிடைச்சி வந்த ஒரு அமைச்சர் எங்களுக்கு சொல்றார், நாங்கள் ரவுடியாம் பரவாயில்லை, ரவுடிதான் என்று காட்ட நாங்களும் ரெடி. நீங்கள் ரவுடி என்று எங்களுக்கு எப்போ தெரியும். தமிழ் மக்களுக்கு எதிராக செய்த சகல ரவுடிசமும் செய்த கட்சி தான் உங்களுடைய கட்சி. இந்த நாட்டிலே தமிழ் மக்களுக்கு ஒரு நிரந்தரமான ஒரு தீர்வாக அதை நாங்கள் முழுமையான தீர்வு என்று ஏற்றுக்கொள்ளாவிட்டாலும் இந்த 13ஆம் திருத்தம் வரும் பொழுது இந்த நாட்டிலே எத்தனையோ புரளிகளை ஏற்படுத்திய ரவுடிகள் நீங்கள் தான், அது எங்களுக்கு தெரியும்.
இந்த விடயங்களை மிக முக்கியமாக நான் இந்த இடத்தை சொன்னதுக்கான காரணம், கடந்த முறை ஜனாதிபதியை சந்தித்த பொழுதும் அவரிடமும் சொல்லியிருந்தேன். கடந்த 2 வாரங்களுக்கு முன்பாக எங்களுடைய பாராளுமன்ற உறுப்பினர் சிறுநேசன் சார் அவரும் நாங்கள் ஒரு கூட்டத்துக்கு சென்ற பொழுது ஜனாதிபதியை சந்திக்கிறதுக்கு அந்த கூட்டம் முடிந்த நேரத்திலே அவரிடம் சொல்லியிருந்தேன், இன்று நீங்கள் தான் எங்களுடைய மாவட்டத்திலே 2வது இல்லாட்டி 3வது இடத்துல இருக்கிறீங்க கட்சி, அதாவது செல்வாக்கு ரீதியாக. அவரிடம் கேட்டார், முதலாவது இடத்துல யார் இருக்கிறாண்டு? அதான் முதலாவது இடத்துல நாங்கள் தான் இருக்கிறோம், தமிழரசு கட்சி தான் இருக்கிறோம். அவருக்கு நேரடியாக அவருக்கே சொன்ன நாங்கள். அப்ப இன்று ஜனாதிபதியினுடைய கட்சி இந்த மட்டக்களப்பு மாவட்டத்தில் 2ஆம் 3ஆம் இடத்திலே சில பிரதேசங்கள் இருக்கின்றது. ஆனால் அவர்களுக்கு நாங்கள் இம்முறை சரியான பதிலை வழங்குவதனூடாக, சரியான பதில் என்று சொல்றது எங்களுடைய இந்த எதிர்வரும் மே மாதம் 6ஆம் தேதி இலங்கை தமிழரசு கட்சியுடைய வீட்டு சின்னத்துக்கு வாக்களிக்கிறது தான் சரியான பதில். இலங்கை தமிழரசு கட்சியுடைய வீட்டு சின்னத்துக்கு நீங்க போடுற ஒவ்வொரு வாக்கும் இந்த நத்தால் பாப்பாவுக்கு நாங்கள் எங்களை தமிழ் மக்களை ஏமாற்ற முடியாது என்று சொல்ற வாக்காகவே அமைய வேண்டும். நீங்க இன்னும் கை கொண்டு தட்டல் என்று சொல்லி சொன்னால் நத்தால் பாப்பா சொல்றது சரி என்று வந்துடும்.
இலங்கை கடற்படையினர் தம்மை தாக்குவது வழக்கமான ஒன்றாகிவிட்ட நிலையில் தற்போது இலங்கையின் கடற்கொள்ளையர்களும் தம்மீது தாக்குதல்களை நடத்துவதாக இந்திய கடற்றொழிலாளர்கள் முறையிட்டுள்ளனர். இந்த சம்பவம் கடந்த 15ஆம் தேதியன்று இடம்பெற்றதாக தமிழக கடற்றொழிலாளர்கள் தெரிவித்துள்ளதாக இந்திய ஊடகம் ஒன்று தெரிவித்துள்ளது. செந்தில், சாமுவேல், ராமகிருஷ்ணன் மற்றும் ஜெகன் ஆகிய 4 கடற்றொழிலாளர்களும் 2025 ஏப்ரல் 15ஆம் தேதியன்று மீன்பிடிக்க கடலுக்கு சென்றுள்ளனர். பின்னர் அவர்கள் கோடியக்கரை கடலில் மீன்பிடித்துவிட்டு திரும்பும் போது இரவு சுமார் 10:30 மணியளவில் மற்றொரு படகு அவர்களின் படகை மறைத்துள்ளது. அத்துடன் அந்த படகிலிருந்த 3 கடற்கொள்ளையர்கள் தமிழக கடற்றொழிலாளர்களின் படகில் ஏறி கத்திகள், கம்புகள் போன்ற ஆயுதங்களால் அவர்களை தாக்கியுள்ளனர். இதன்போது தமிழக கடற்றொழிலாளர்கள் காயங்களுக்குள்ளாகினர். அத்துடன் குறித்த கடற்றொழிலாளர்களின் பெறுமதிமிக்க பொருட்களும் கொள்ளையடிக்கப்பட்டுள்ளன. அதே நேரம் அன்றைய தினம் இலங்கை கடற்கொள்ளையர்கள் மேலும் சில இந்திய கடற்றொழிலாளர்களையும் தாக்கியதாக முறையிடப்பட்டுள்ளது. ஸ்ரீலங்கன் ஏர்லைன்ஸ் கர்வின் பணியாளர்கள் வேலை நிறுத்த போராட்டத்தை ஆரம்பித்துள்ளனர். விமானத்தில் உணவு கொடுப்பனவை மறு ஒதுக்கீடு செய்வது உள்ளிட்ட பல கோரிக்கைகளை அடிப்படையாக கொண்டு இந்த வேலை நிறுத்தத்தில் ஈடுபடுவதாக ஸ்ரீலங்கன் ஏர்லைன்ஸ் கர்வின் பணியாளர்கள் சங்கம் தெரிவித்துள்ளது. இந்த விவகாரம் தொடர்பாக ஸ்ரீலங்கன் ஏர்லைன்ஸ் நிர்வாகத்திற்கு பலமுறை தகவல் தெரிவித்துள்ளதாக தொழிற்சங்கம் தெரிவித்துள்ளது. சரியான தீர்வு கிடைக்காததால் இந்த பணி நேரத்திற்கு ஏற்றதனை போன்று வேலை செய்யும் போராட்டத்தை ஏப்ரல் மாதத்தில் தொடங்கியதாக சங்கத்தின் செய்தி தொடர்பாளர் கூறியுள்ளார். அதன்படி அவர்கள் பணி பட்டியல்களின்படி பணிபுரிவார்கள் மற்றும் குறிப்பிட்ட காலங்களில் மட்டுமே பணியாளர் மையத்திலிருந்து வரும் அழைப்புகளுக்கு பதிலளிப்பார்கள். எனினும் பாதுகாப்பு மற்றும் அவசரகால நடைமுறைகள் மேற்கொள்ளப்படுகின்றன என்பதையும் சங்கம் வலியுறுத்தியது. ஸ்ரீலங்கன் ஏர்லைன்ஸ் நிறுவனம் தற்போது சாதகமான வளர்ச்சியை எட்டியுள்ளது.
இந்த நிலையில் கோவிட் தொற்று நோய்களின் போது செய்யப்பட்ட கொடுப்பனவு நிறுத்தங்களை மீண்டும் வழங்குமாறு கர்ஃபின் குழு உறுப்பினர்கள் நிர்வாகத்திடம் கோரிக்கை விடுத்துள்ளனர். 6 ஆண்டுகளுக்கு முன்னர் உயிர்த்த ஞாயிற்றுக்கிழமை தேவாலயங்கள் மீது மேற்கொள்ளப்பட்ட வெடிகுண்டு தாக்குதல்களில் இறந்தவர்களை உண்மைகளின் வீரர்கள் என்று வத்திக்கான் அறிவித்துள்ளது. கட்டுவாப்பட்டிய தேவாலயத்தில் வைத்து எதிர்வரும் 20ஆம் தேதியன்று வத்திக்கானில் இருந்து வெளியாகும் இதற்கான அறிவிப்பை கர்தினால் மல்கம் ரஞ்சித் வாசிப்பார் என்று கத்தோலிக்க தேவாலய தகவல் தொடர்பு இயக்குநர் அருட்தந்தை யூட் கிருஷாந்த கூறியுள்ளார். நம்பிக்கையின் நாயகர்கள் என்ற ஹீரோஸ் ஆஃப் the faith என்ற சொல்லாடலை தங்கள் வாழ்க்கையை தியாகம் செய்பவர்களை குறிக்க பயன்படுத்தும் ஒரு பதமாக கத்தோலிக்க திருச்சபை கருதுகிறது. இதன்படி உயிர் நீத்தவர்கள் இயேசு கிறிஸ்துவுக்காக தங்கள் வாழ்க்கையை தியாகம் செய்த ஆண்கள் மற்றும் பெண்கள் என்று அறியப்படுவார்கள். இதேவேளை உயிர்த்த ஞாயிறு தாக்குதல்களுக்கு பின்னால் உள்ள உண்மையை கண்டுபிடிப்பதில் ஏப்ரல் 21ஆம் தேதி வரை அரசாங்கம் என்ன நடவடிக்கை எடுத்தது என்பது குறித்து தேவாலயத்தின் நிலைப்பாட்டுடன் கர்தினாலின் இந்த அறிவிப்பு வெளியாகும் என்று அருட்தந்தை ஜூட் கிருஷாந்த கூறியுள்ளார். இதற்கிடையில் 2025 ஏப்ரல் 21ஆம் தேதி காலை 7 மணிக்கு புனித லூசியாவிலிருந்து கொச்சிக்கடை புனித அந்தோணியார் ஆலயம் வரை பிரார்த்தனை ஊர்வலம் ஏற்பாடு செய்யப்பட்டுள்ளது. காலை 8:30 மணிக்கு தேவாலயத்தில் ஒரு நினைவு நிகழ்வு நடைபெறும். இதில் ராஜதந்திரிகள் உட்பட முக்கிய தலைவர்களும் பங்கேற்பார்கள் என்று அறிவிக்கப்பட்டுள்ளது. பிவித்துருஹெல உரிமைய கட்சியின் தலைவர் உதய கம்மன்பில பிள்ளையானுடன் சேர்ந்து இந்த நாட்டில் பெரும் அச்சுறுத்தலை ஏற்படுத்தலாம் என்ற சந்தேகம் ஏற்பட்டுள்ளதாக தேசிய மக்கள் சக்தியின் நாடாளுமன்ற உறுப்பினர் கந்தசாமி பிரபு தெரிவித்துள்ளார். இருவரது செயற்பாடுகளின் பின்னால் பெரியொரு சதித்திட்டம் இருப்பதாக கருதுகின்றோம் எனவும் அவர் குறிப்பிட்டுள்ளார். நேற்றைய தினம் நிகழ்வொன்றில் கலந்து கொண்டு கருத்து தெரிவித்த போதே அவர் இவ்வாறு குறிப்பிட்டுள்ளார். தொடர்ந்தும் அவர் தெரிவிக்கையில், உதய கம்மன்பில கைது செய்யப்பட்டு பயங்கரவாத தடுப்பு காவலில் வைக்கப்பட்டுள்ள முன்னாள் ராஜாங்க அமைச்சரான பிள்ளையான் என்று அழைக்கப்படும் சிவனேசதுரை சந்திரகாந்தனின் சட்டத்திறனியாக செயற்படுகின்றார். இவர் பிள்ளையானை நேரடியாக சென்று சந்தித்தது தொடர்பாக ஊடகங்களில் தெரிவித்துள்ளார். இந்த இருவருக்கும் இடையிலான உறவு என்பது கடந்த காலங்களில் உதய கம்மன்பில போன்றவர்கள் இனவாத ரீதியாக இந்த நாட்டை குழப்பும் செயற்பாடுகளை முன்னின்று செயற்பட்டவர்களில் முக்கியமாக கருதப்படுபவர். அவர் இன்று பிள்ளையானுடன் இணைந்து அவரது சட்டத்திறனியாக செயற்பட வந்திருப்பது என்பது ஒரு பெரிய சதி திட்டத்தின் ஆரம்ப புள்ளியாக கருதுகின்றோம். இவர்கள் இருவருக்கும் இடையிலான உறவானது இந்த நாட்டில் பெரும் அச்சுறுத்தலை ஏற்படுத்தலாம் என்ற சந்தேகம் எங்கள் மத்தியில் எழுகின்றதுடன் இனிவரும் காலங்களில் இவர்கள் தொடர்பான பல தகவல்கள் வெளியிடப்படும். அதேவேளை இவர்கள் இருவரது செயற்பாடுகளின் பின்னால் பெரியொரு சதித்திட்டம் இருப்பதாக கருதுகின்றோம்.
அதேவேளை மக்கள் இவர்களை அவதானித்துக் கொண்டிருக்கின்றனர். இன்று இடம்பெறும் கைதுகள் இவர்களால் கடந்த காலத்தில் மேற்கொள்ளப்பட்ட சில ஊழல் கொலை குற்றச்சாட்டுகள் போன்ற விடயங்கள் காரணமாக சட்டத்தின் முன் நிறுத்துவதற்கான விசாரணைகள் இடம்பெற்றுக் கொண்டிருக்கின்றது. எனவே எந்த ஒரு அரசியல் நோக்கத்துக்காகவும் இவர்கள் கைது செய்யப்படவில்லை. இவர்கள் கடந்த காலங்களில் வாக்குறுதிகளை வழங்கியிருந்தனர். அதனை நிறைவேற்றவில்லை என நாடாளுமன்றத்தில் கூச்சலிட்டுக் கொண்டிருந்தனர். இன்று அவர்களது குற்றச்சாட்டுகள் ஊழல்கள் வெளிவந்த பின்னர் மீண்டும் அழுகுரலை காணக்கூடியதாக இருக்கின்றதுடன் அரசாங்கம் எங்களை அரசியல் பழிவாங்கல் செய்வதாக அலறிக் கொண்டிருக்கின்றனர். இது ஒரு சட்ட ரீதியான நடவடிக்கை. இது தொடர்பான தகவல்கள் வெளிவரும் என தெரிவித்துள்ளார். மக்களுக்காக தன்னை அர்ப்பணித்து செயற்படுவதுதான் ரவுடித்தனம் எனில் நானும் ரவுடி என்பதில் மகிழ்ச்சி என்று கடற்றொழில் மற்றும் நீரியல் கடல் வளங்கள் அமைச்சர் ராமலிங்கம் சந்திரசேகர் தெரிவித்துள்ளார். யாழில் ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்க தலைமையில் நேற்று நடைபெற்ற தேர்தல் பிரச்சார கூட்டத்தில் கலந்து கொண்டு உரையாற்றுகையிலேயே அவர் இவ்வாறு குறிப்பிட்டுள்ளார். இங்கு தொடர்ந்தும் கருத்து தெரிவித்த அவர், மக்களின் நிம்மதியை சீர்குலைத்தவர்கள் தற்போது நடுங்க ஆரம்பித்துள்ளனர். சந்திரசேகரன் ரவுடி எனவும் கூறத் தொடங்கியுள்ளனர். என்னை ரவுடி என அழைப்பது மகிழ்ச்சிதான். மக்களுக்காக செயற்படுகின்ற போது, மக்களுக்காக குரல் கொடுக்கின்ற போது, மக்களுக்காக எம்மை அர்ப்பணிக்கின்ற போது அதை பார்த்து ரவுடித்தனம் என்கின்றனர். இதுதான் ரவுடித்தனம் எனில் அதனை ஏற்றுக்கொள்ள நான் தயார். கடந்த காலங்களில் ரணில் விக்ரமசிங்கவின் ஃபைல்களை தூக்கி திரிந்தவர்கள்தான் இப்படி சொல்கின்றனர். தமிழீழ விடுதலை புலிகள் அமைப்பு தடை செய்யப்பட்ட போது அதனை வரவேற்றவர்கள் இன்றைக்கு நாங்கள்தான் தமிழீழ விடுதலை புலிகள் அமைப்பின் அர்ப்பணிப்பு மிக்க தலைவர்கள் என கூறிக்கொள்கின்றனர். தமிழீழ விடுதலை புலிகள் காலத்தில் துரோகி முத்திரை குத்தப்பட்டவர்கள் இவர்கள் என குறிப்பிட்டுள்ளார். 2025 ஏப்ரல் மாதத்தின் முதல் 15 நாட்களில் மாத்திரம் இலங்கைக்கு வந்த சுற்றுலா பயணிகளின் எண்ணிக்கை 93,915 என மதிப்பிடப்பட்டுள்ளதாக இலங்கை சுற்றுலா மேம்பாட்டு ஆணையகம் தெரிவித்துள்ளது. தரவுகளின்படி இதில் இந்தியாவிலிருந்து மொத்தம் 18,220 சுற்றுலா பயணிகள் வந்துள்ளனர். ஐக்கிய ராச்சியத்திலிருந்து 11,425 பேரும், ரஷ்யாவிலிருந்து 8,705 பேரும், ஆஸ்திரேலியாவிலிருந்து 6,604 பேரும், ஜேர்மன் நாட்டிலிருந்து 7,746 பேரும் கடந்த 15 நாட்களில் இலங்கைக்கு வருகை தந்துள்ளனர். இந்த நிலையில் 2025ஆம் ஆண்டில் இதுவரை இலங்கைக்கு வந்த மொத்த சுற்றுலா பயணிகளின் எண்ணிக்கை 8,16,191 அதிகரித்துள்ளது. அவர்களில் 1,36,535 பேர் இந்தியாவிலிருந்தும், 1,02,273 பேர் ரஷ்யாவிலிருந்தும், 81,130 பேர் ஐக்கிய ராச்சியத்திலிருந்தும் வந்துள்ளனர். இதேவேளை 2025 மார்ச் மாதத்தில் மொத்தம் 2,29,298 வெளிநாட்டவர்கள் நாட்டிற்கு வருகை தந்துள்ளனர். இது 2024 மார்ச் மாத தரவுகளுடன் ஒப்பிடுகையில் 9.62% அதிகரிப்பாகும் என்று இலங்கை சுற்றுலா மேம்பாட்டு ஆணையகம் தெரிவித்துள்ளது.
ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்க நேற்று வடக்கு மாகாணத்திற்கு பிரச்சாரத்திற்கு வருகை தந்த நிலையில் யாழ்ப்பாணத்தில் இருந்து சோதனை சாவடிகள் மாயமாகியுள்ளன. யாழ்ப்பாணம் ஏனையின் வீதியில் எழுதுமட்டுவாழ் பகுதியில் அமைக்கப்பட்ட சோதனை சாவடியும் பூநகரி வீதியில் சங்குப்பட்டி பகுதியில் அமைக்கப்பட்ட சோதனை சாவடியுமே இவ்வாறு திடீரென அகற்றப்பட்டது. அங்கு எவரும் கடமையில் இருக்கவில்லை என்பதும் குறிப்பிடத்தக்கது. மன்னார், யாழ்ப்பாண மாவட்டங்களில் உள்ளூராட்சி சபைகளில் போட்டியிடும் தேசிய மக்கள் சக்தியின் வேட்பாளர்களை ஆதரித்து நடைபெற்ற பிரச்சார கூட்டங்களில் ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்க கலந்து கொண்டார். இதற்காக ஏனையின் வீதி மற்றும் பூநகரி வீதிகள் ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்க பயணம் மேற்கொண்டார். ஜனாதிபதி வரும்போது மட்டும் சோதனை சாவடிகள் அகற்றப்பட்டமை மூலம் அரசாங்கம் மக்களை ஏமாற்றுகிறதா, அரசாங்கம் காவல்துறையினரால் ஏமாற்றப்படுகிறதா என்ற சந்தேகம் எழுந்துள்ளது. அனுரகுமார திசாநாயக்க ஆட்சிக்கு வந்து சில மாதங்களுக்கு முன்னரும் குறித்த சோதனை சாவடிகள் தளர்த்தப்பட்டு சிறிது காலங்களுக்கு பின்னர் மீண்டும் அமைக்கப்பட்டது. கைது செய்யப்பட்டு தடுப்பு காவலில் வைக்கப்பட்டுள்ள பிள்ளையான் எனப்படும் சிவனேசதுரை சந்திரகாந்தனின் நெருக்கமான நண்பர் ஒருவர் தனது சுய விருப்பின் பேரில் குற்றப்புலனாய்வு திணைக்களத்தில் முன்னிலையாக உள்ளதாக தகவல் வெளியாகியுள்ளது. குறித்த விடயத்தினை பொதுமக்கள் பாதுகாப்பு அமைச்சர் ஆனந்த விஜயபால தெரிவித்துள்ளார். கொழும்பில் ஊடகம் ஒன்றுக்கு கருத்து வெளியிட்டுள்ள போதே ஆனந்த விஜயபால இவ்வாறு குறிப்பிட்டுள்ளார். அத்துடன் கம்மன்பில பிள்ளையான் சந்திப்பின் போது பிள்ளையான் அளவில்லை என்றும் அந்த சந்திப்பின் போது அருகில் இருந்த காவல்துறை அதிகாரிகளிடம் தான் இதனை வினவியதாகவும் தெரிவித்திருக்கிறார். உயிர்த்த ஞாயிறு தாக்குதல்கள் குறித்த விசாரணையை குழப்பும் வகையில் கம்மன்பில செயற்படுகிறார் என்று ஆனந்த விஜயபால மேலும் குற்றம் சாட்டியுள்ளார். இந்த நிலையில் பிள்ளையானுடன் இணைந்து சட்டவிரோத செயற்பாடுகளில் ஈடுபட்ட ஒருவர் விசாரணைக்கு சுயமாக வருகிறார் என்றால் அவர்கள் இந்த விசாரணைகளிலிருந்து தப்பிக்க முடியாது என்பதை உணர்ந்திருக்கிறார்கள் என்றும் அமைச்சர் சுட்டிக்காட்டியுள்ளமை குறிப்பிடத்தக்கது. 16 ஆண்டுகளுக்கு பிறகு நடைபெறும் தலதா வழிபாடு இன்று ஆரம்பமாக உள்ளது. இதன் ஆரம்ப நிகழ்வு இன்று பிற்பகல் 12:30 மணியளவில் ஆரம்பிக்கப்பட உள்ள நிலையில் ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்கவும் இதில் கலந்து கொள்ள உள்ளார். ஆரம்ப நாளான இன்று பிற்பகல் 3 மணி முதல் மாலை 5 மணி வரையிலும் பக்தர்களுக்கு தலதா புனித தந்த தாதுவை வழிபடுவதற்கான வாய்ப்பு வழங்கப்பட்டுள்ளதுடன் நாளை மறுநாள் முதல் தினசரி பிற்பகல் 12 மணி முதல் மாலை 5 மணி வரையிலும் இந்த சந்தர்ப்பம் வழங்கப்படும். ஜனாதிபதியின் வேண்டுகோளின் பேரில் மல்வத்து அஸ்கிரி தேரர்களின் அனுசாசனையுடன் மற்றும் வரலாற்று சிறப்புமிக்க கண்டி தலதா மாளிகையின் தியவடன நிலமேவின் வழிகாட்டுதலின் கீழ் ஏற்பாடு செய்யப்பட்ட ஸ்ரீ தலதா வழிபாடு இன்று முதல் ஏப்ரல் 27ஆம் தேதி வரை 10 நாட்களுக்கு நடைபெறும். மேலும் வெளிநாட்டு ராஜதந்திரிகள் பலரும் இந்த நிகழ்வில் கலந்து கொள்ள எதிர்பார்ப்பதோடு அவர்கள் கொழும்பிலிருந்து சிறப்பு ரயில் மூலம் செல்ல ஏற்பாடுகள் செய்யப்பட்டுள்ளன.
வடக்கிலிருந்து புலம்பெயர்ந்து வெளிநாடுகளில் வசிக்கும் தமிழ் மக்கள் தாயகம் திரும்ப வேண்டும் என ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்க அழைப்பு விடுத்துள்ளார். மேலும் புலம்பெயர் தமிழ் மக்கள் வடக்கில் தங்கள் முதலீடுகளை மேற்கொள்ள வேண்டும் எனவும் அவர் வலியுறுத்தியுள்ளார். யாழ்ப்பாணத்திற்கு நேற்று விஜயம் செய்திருந்த ஜனாதிபதி சங்கிலியன் பூங்காவில் மக்கள் சந்திப்பில் கலந்து கொண்டார். இதன்போது உரையாற்றியவர் இவ்வாறு கூறியுள்ளார். கடந்த காலங்களில் போர் புரிந்தோம். அதனால் என்ன நடந்தது? அழிவுகளைத்தான் சந்தித்தோம். எம் உறவுகளை இழந்தோம். வடக்கிலும் தெற்கிலும் அதே நடந்தது. மீள அப்படியொரு நிலை எமக்கு வேண்டாம். எங்கள் தலைமுறைகள் போர் புரிந்தோம். அடுத்த தலைமுறைகள் போரில்லாது சமாதானமாக அனைவரும் ஒன்றாக வாழ வேண்டும். போர் இனவாத அரசியல்வாதிகளுக்கே தேவை, எமக்கு தேவையில்லை. யாழ்ப்பாணத்தில் பல பாரம்பரிய கட்சிகள் உள்ளன. கடந்த பொது தேர்தலில் அவற்றினை தவிர்த்து எமது கட்சியைச் சார்ந்த மூவரை தெரிவு செய்துள்ளீர்கள். புதிய ஒரு அணி யாழிலிருந்து நாடாளுமன்றம் வந்துள்ளது. யாழ்ப்பாண மக்கள் எம்மீது வைத்துள்ள நம்பிக்கையை நாம் வீணடிக்க மாட்டோம். இனவாதிகளுக்கு அஞ்சி மக்களுக்கு செய்ய வேண்டியதை செய்யாது இருக்க மாட்டோம். நாம் தேசிய ஒருமைப்பாட்டுக்காக என்றும் உழைப்போம். பாதுகாப்பு காரணங்களுக்கென தமிழ் மக்களின் காணிகள் கையகப்படுத்தப்பட்டுள்ளன. அந்த காணிகளை பாதுகாப்பு தரப்பிடமிருந்து மீள பெற்று காணி உரிமையாளர்களுக்கு கையளிப்போம். இன்னொரு யுத்தம் நாட்டில் தோன்றும் என்ற அச்சத்தில் கையகப்படுத்தப்பட்ட காணிகளை கடந்த அரசாங்கம் மீள கையளிக்கவில்லை. ஆனால் நாங்கள் இன்னொரு யுத்தம் நாட்டில் தோன்ற அனுமதிக்க மாட்டோம். அதனால் பாதுகாப்பு காரணங்களுக்கென காணிகள் தேவையில்லை. விரைவில் காணிகளை உரிமையாளர்களிடம் கையளிப்போம். மூடப்பட்ட வீதிகளையும் படிப்படியாக திறந்து மக்கள் பாவனைக்கு கையளிக்கின்றோம். வடக்கில் மட்டுமல்ல, தெற்கிலும் மூடப்பட்டிருந்த வீதிகளை திறந்துள்ளோம். கொழும்பில் பாதுகாப்பு காரணம் என மூடப்பட்ட வீதிகளை திறக்கும் போது ஏன் யாழ்ப்பாணத்தில் வீதிகளை திறக்கக்கூடாது? நாட்டில் பாதுகாப்பு காரணமாக மூடப்பட்ட வீதிகளை திறப்போம். காணாமல் ஆக்கப்பட்டோர் தொடர்பான தகவல்களையும் வெளிப்படுத்துவோம். அரசாங்கத்திடம், போலீசாரிடம், இராணுவத்தினரிடம் கையளிக்கப்பட்டவர்களுக்கு என்ன நடந்தது என்பதை வெளிப்படுத்துவோம். நாங்கள் நாட்டை பொறுப்பெடுத்த காலம் முதல் நாட்டை வளப்படுத்தி வருகின்றோம். எதிர்வரும் 5 வருடத்தில் அந்நிய செலாவணியை அதிகரிப்போம். கைவிடப்பட்ட பல செயற்திட்டங்களை தற்போது மீள ஆரம்பித்துள்ளோம். அதேபோன்று பல வேலை வாய்ப்புகளை வழங்க உள்ளோம். குறிப்பாக தமிழ் இளையோர் 2000 பேருக்கு போலீஸ் திணைக்களத்தில் வேலை வாய்ப்புகளை வழங்க உள்ளோம். அதேபோன்று இராணுவம், கடற்படை, விமானப்படையிலும் இளையோருக்கு வேலை வாய்ப்புகளை வழங்க நடவடிக்கை எடுத்துள்ளோம். அதற்கு இங்குள்ள பெரியவர்கள், பெற்றோர்கள் இளையோர்களை இந்த சந்தர்ப்பத்தை பயன்படுத்த எடுத்து கூற வேண்டும். காங்கேசன்துறையில் ஒரு ஜனாதிபதி மாளிகை உள்ளது. அது எமக்கு தேவையில்லை. அதனை யாழ்ப்பாண மக்களுக்கு பயன்படக்கூடியவாறு மக்களுக்காக அதனை வழங்க உள்ளோம். யாழ்ப்பாண பொது நூலகத்தை எரித்தார்கள். அது எமது இதயங்களை காயப்படுத்தியுள்ளது. நூலகம் எரிக்கப்பட்டது இனவாதத்தின் உச்சமாகவே நாங்கள் பார்க்கின்றோம். அதற்காகவே நூலகத்தை புனரமைக்க நிதி ஒதுக்கியுள்ளோம். நாட்டில் சுற்றுலா பயணிகள் பெருமளவில் வருகின்றார்கள். அவர்கள் வடக்கு செல்வது குறைவாக உள்ளது. அதனால் நாம் உள்ளூர் விமான சேவைகளை வலுப்படுத்த உள்ளோம். அதனூடாக சுற்றுலா பயணிகளை வடக்குக்கு செல்ல வைக்க முடியும். வடக்கில் குறிப்பாக யாழ்ப்பாணத்தில் அழகிய கடற்கரைகள் உள்ளன. அவற்றினை சுற்றுலா தலங்களாக மேம்படுத்துவோம். அதேவேளை யாழ்ப்பாணத்தின் அதன் பாரம்பரியம், கலாச்சாரம், பண்பாடு ஆகியவற்றை பிரதிநிதித்துவப்படுத்தும் வகையில் யாழ்ப்பாணத்தை மீள கட்டியெழுப்புவோம். வடக்கு கடற்பரப்பில் உள்ள கடல் வளங்களை அழிக்க அனுமதிக்க மாட்டோம். அந்த கடல் வளங்களை நம்பி பெருமளவான கடற்தொழிலாளர்கள் உள்ள போது அந்த வளங்களை அழித்து அவர்களின் வாழ்வாதாரத்தை அழிக்க அனுமதிக்க முடியாது. வடக்கு கடல் வளங்களை பாதுகாக்க என்ன நடவடிக்கை எடுக்க முடியுமோ அதனை எடுங்கள் என கடற்படையினருக்கு உத்தரவிட்டுள்ளோம். வடக்கிலிருந்து பலர் புலம்பெயர் நாடுகளுக்கு சென்றுள்ளார்கள். அவர்கள் மீள நாட்டிற்கு வர வேண்டும். எமது நாட்டினை கட்டி எழுப்ப தங்கள் முதலீடுகளை நாட்டில் மேற்கொள்ள வேண்டும். கடந்த கால கசப்பான அனுபவங்களை மறந்து நாட்டை கட்டியெழுப்ப நாட்டிற்கு வருகை தர வேண்டும் என அழைப்பு விடுக்கிறோம் என்றார்.